அவர் ஊர்ல திருக்குறள் கழகம் நடத்தலான்னு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. திருக்குறளை எப்படியாவது எல்லாரும் கொண்டு போகணும். இதுக்கு என்ன வழி? பொங்கல், சுண்டல், புளியோதரை எல்லாம் ரெடி பண்ணுவோம். திருக்குறள் முடியவும் கொடுக்கப்படும் விநியோகம் சொல்லுவோம். போர்டு எழுதி போட்டாங்க. மறுநாள் கூட்டம் பார்த்தீங்கன்னா பெருங்கூட்டம். இவர் திருக்குறளை பெருமையோடு ஆரம்பிக்கிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஒருத்தன் எந்திரிச்சான். ஐயா, திருக்குறள் எழுதி எவ்வளவு நாள் ஆயிடுச்சு? 2000 வருஷம் ஆச்சு. அவர் பெருமையா சொன்னார். திருக்குறள் என்னைக்காவது கெட்டு போயிருக்கான்னு கேட்டான். இது வரைக்கும் கெட்டதில்லை என்னார். பொங்கல் கெட்டு போயிருக்கு. காலையில செஞ்சது. நீங்க எல்லாம் சொல்லி முடிக்க ஒன்றையாக போட்டுருக்கோம். அதனால முதல்ல இதை கொடுங்க, அப்புறம் பார்ப்போம். செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் திருவள்ளுவர்.